200 போர் விமானங்கள் நவீன ஆயுதங்களுடன் பிரம்மாண்ட ஒத்திகை நிகழ்ச்சி நடத்திய ஈரான். கடல், வான், நிலம் என மூன்று முனைகளில் வரும் சவால்களை 24 மணி நேரமும் தொடர்ந்து எதிர்கொள்ளும் வகையிலான போர் பயிற்சியை தொடங்கியிருப்பதாக ஈரான் ராணுவம் அறிவித்துள்ளது. நசரபாத் என்ற நகரத்தில் நடைபெறும் இந்த ஒத்திகையில் 7 மாகாணங்களை சேர்ந்த தரைப்படை வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். காலாட்படை, கவச வாகனம், ஏவுகணை, பீரங்கி, ஆளில்லா விமானம், சைபர் பாதுகாப்பு, தகவல் தொடர்பு, விமான போக்குவரத்து உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் பயிற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக ஈரான் அதிகாரிகள் கூறியுள்ளனர். மத்திய கிழக்கில் பலம் பொருந்திய நாடுகளில் ஒன்று ஈரான். இதன் மீதான அமெரிக்காவின் அடுக்கடுக்கான தடைகளால் மேற்கத்திய நாடுகளிடமிருந்து ஆயுதங்களை இறக்குமதி செய்ய முடியாமல் திணறி வருகிறது. எனினும் ரஷ்யா மற்றும் சீனாவிடமிருந்து ஆயுதங்களை பெற்று வருகிறது. ட்ரோன் டெக்னாலஜியில் ஈரான் முன்னணியில் இருந்து வருகிறது. ரஷ்யாவிற்கு ட்ரோன்களை விற்பனை செய்யும் அளவிற்கு அந்த துறையில் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. உலக அளவில் ராணுவ வீரர்கள் வலிமையில் ஈரான் 7வது இடத்தில் உள்ளது. சுமார் 6,10,000 பயிற்சி பெற்ற ராணுவ வீரர்களும் 3,50,000 ரிசர்வ் வீரர்களும் உள்ளனர். ஈரானின் பெரிய பலம் அதன் பாலிஸ்டிக் மிசைல்ஸ். ஈரான் தனது நாட்டில் இருந்து கொண்டே Russia, China, India, Saudi Arabia, Egypt உள்ளிட்ட பல நாடுகளை தாக்க முடியும். ஈரான் பல்வேறு வகையிலான 3000 ஏவுகணைகளை வைத்துள்ளது. சுமார் 750 கிலோ வெடிமருந்துகளை சுமந்து கொண்டு 1500 கிலோமீட்டர் பயணம் செய்து தாக்கும் ஷாஹப் 3 ஏவுகணை ஈரானின் மிக பெரிய பலம் என்றே கூறலாம். ஆம், இதன் காரணமாக சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகள் அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்களை பெற்று ஈரானிடம் எச்சரிக்கையுடன் இருந்து வருகின்றன.